ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இட்லி கடை படத்தோட ரிவ்யூ பார்க்கலாம். அதில் தனுஷ் அப்புறம் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. பார்த்திபன், சமுத்திரகனி எல்லாரும் நடிச்சிருக்காங்க. தனுஷே வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு, அவரே நடிச்சிருக்காரு. இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம். அவங்க தனுஷோட அப்பா ராஜ்கிரண் ஒரு இட்லி கடை வச்சுருக்காரு ஒரு கிராமத்தில். அந்த இட்லி கடை ரொம்ப நல்லா நடக்குது, நல்லா வருமானம் வருது. அதனால் தனுஷை நல்லா படிக்க வைக்கிறாரு. படிக்க வச்சுட்டு அவர் வந்து வெளியூரில் போய் வேலை பார்க்கணும் சிட்டியில் அப்படின்னு நினைக்கிறாரு. இவர் வேணான்றார் ராஜ்கிரண். இருந்தாலும் சரி நீ போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரை மட்டும் அனுப்புகிறாங்க. அதுக்கு முன்னாடி தனுஷ் வந்து இந்த ஹோட்டலில் அவர் கையிலேயே மாவாட்டுறாரேன்னு சொல்லிட்டு கிரைண்டர் வாங்கி தராரு. கிரைண்டர் வாங்கி அதில் மாவு அரைக்கிறாங்க இட்லிக்கு. அப்போ கூட ராஜ்கிரனுக்கு வந்து அது திருப்தியாகவே இல்லை. நானே கையில் அரைச்சாதான் நல்லாயிருக்கு சாப்பிட்டா இட்லி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையிலேயே தான் மாவு அரைச்சி இட்லி கடையில் இட்லி வியாபாரம் பண்ணுறாரு. அப்புறம் இவர் என்ன பண்ணுறாரு, தனுஷ் வேலைக்கு போகிறாரு, சிட்டிக்கு போகிறாரு. போயிட்டு அங்கே நல்ல பெரிய வேலையில் இருக்கார். அங்கேயும் நிறைய பெரிய ஹோட்டல்ஸ், ஸ்டார் ஹோட்டல் அதிலலாம் வேலை பார்க்குறாரு. அந்த ஓனரோட பொண்ணு இவரை லவ் பண்ணுது. அந்த ஓனரும் தனுஷ்க்கு தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அவங்க பையன்தான் அருண் விஜய். அவர் வந்து இவரை இவருக்கு எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறாரு அவங்க தங்கச்சியை. ஆனால் முதலாளி வந்து சத்யராஜ், அவர் வந்து கண்டிப்பாக இவருக்கு தான் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ என்ன ஆகுதுன்னா, திடீர்னு ஃபோன் வருது. அவங்க அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, அவங்க அப்பா இறந்துட்டாரு ராஜ்கிரண். அப்புறம் இவர் வந்துடுறாரு, தனுஷ் வில்லேஜுக்கு வந்துடுறாரு. வந்துட்டு அங்கே அவங்க அப்பாவுக்கு எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு வாரத்தில் அவங்க அம்மாவும் இறந்துடுறாங்க. அந்த கடை வந்து பாழடைஞ்சு கிடக்குது அப்படியே, இட்லி கடை. அப்புறம் இவர் பார்க்குறாரு, அதில் அவங்க அப்பா அவங்க அம்மா முகம்லாம் தெரியுது. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, நம்ம இந்த கடையே எடுத்து நடத்தலாம்னு சொல்லிட்டு அந்த கடையெல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா பெயிண்ட் பண்ணி அப்புறம் அவரும் இட்லி கடை நடத்த ஆரம்பிக்கிறாரு. முதல்ல கொஞ்சம் சரியாக வருமானம் வரல, அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் பிக்கப் ஆகுது. அங்கே தான் வந்து இவங்க இருக்காங்க. திவ்யா மேனன் தான் தனுஷ்க்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. மாவு அரைக்கிறது எல்லாமே அரைச்சி கொடுக்குறாங்க. எதிர்க்க பரோட்டா கடை தான் சமுத்திரக்கனியோடது. அவர் வில்லனாக வராரு. அப்புறமா பார்த்திபனும் போலீஸாக வராரு, அவரும் வில்லனாக வராரு. இந்த மாதிரி தான் இருக்குது. இருக்கும்போது அவர் குலதெய்வத்தை பற்றி சொல்லியிருக்காரு நிறைய. குலதெய்வம் கும்பிட்டா நமக்கு எவ்வளோ நன்மைகள், குலதெய்வம் எல்லாரும் கண்டிப்பாக கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் வந்து அதில் ரொம்ப முக்கியமாக சொல்லியிருக்காரு. தனுஷோட நடிப்பு வந்து நிறைய இடத்துல எல்லாரையும் அழ வைக்கிது. எல்லாரும் அழுதுட்டு தான் வராங்க. அந்த அளவுக்கு தனுஷ் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. இது குடும்பத்தோடு போய் பார்க்க வேண்டிய படம். இப்போ வர படங்கள் வந்து நிறைய வெட்டு குத்து அப்படின்னு இருக்குது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா ஃபேமிலியோடு போய் உட்காந்து அமைதியாக பார்க்குற மாதிரி இருக்குது. நிறைய இடத்துல அவர் வந்து நிறைய நல்லா நடிச்சிருக்காரு. பேசாமையே முகபாவனையிலேயே எல்லாரையும் அழ வச்சிருக்காரு.
அப்புறம் இந்த குலதெய்வம் பற்றி சொன்னது ரொம்ப இது இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. கடைசியில் வந்து அவர் யாரை லவ் பண்ணி யாரை கல்யாணம் பண்ணுறாரு, கயல்ன்ற கேரக்டர் தான் நித்யா மேனனு, அவங்கள பண்ணுறாரா இல்லைன்னா முதலாளியோட பொண்ணை பண்ணுறாரா அப்படின்னு தான் கதை எடுத்துகிட்டு போகிறாங்க. நீங்கள் வந்து அங்கே தியேட்டரில் போய் பார்த்து அதை தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து தனுஷ்க்கு இது ரொம்ப நல்ல படம். டைரக்ஷனில் அவர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. நடிகராக மட்டும் இல்லாமல் டைரக்ஷனும் பண்ணியிருக்காரு. அதனால் அவர் வந்து இதில் நல்லா எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லோரும் கண்டிப்பாக போய் பாருங்கள். ரொம்ப நல்ல படம்னு தான் நம்ம சொல்லணும் இதை. மியூசிக் ஜிவி பிரகாஷ் பண்ணியிருக்காரு. அவரும் நல்லா தான் பேக்ரவுண்டு மியூசிக்லாம் போட்டிருக்காரு. கண்டிப்பாக வந்து இதில் அவரோட தனுஷோட திறமை ரொம்ப தெரியுது. இந்த மாதிரி நான் ரிவ்யூஸ் இனிமேல் போடுறேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படத்தை எல்லாருமே போய் பாருங்கள், ஃபேமிலியோடு பாருங்கள். இப்போ பசங்களை கூட கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு தான் இந்த படம் இருக்குது. ஏன்னா இப்போ வர படங்கள் கொஞ்சம் பசங்களை கூட்டிகிட்டு போக முடியாமல் இருந்தது. இதில் வந்து நித்யா மேனன் எல்லாருமே ரொம்ப நல்லா, நித்யா மேனனை பற்றி சொல்லவே வேணாம், ரொம்ப நல்லா நடிக்கிறாங்க. அவங்க எப்பயுமே சாதாரணமாகவே ரொம்ப நல்லா நடிப்பாங்க. அதனால் அவங்களும் ரொம்ப நல்லா தனுஷ் கூட ஈடு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி நல்லா போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. பார்த்திபன், சமுத்திரகனி, ராஜ்கிரண் எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.